நண்பர்களே, அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 1:40. தற்பொழுது இருக்கின்ற பிரச்சனை, இஸ்ரேலுக்கு ஹமாஸினுடைய சுரங்கப்பாதைகளை அழிக்க வேண்டும். பிரிக்க முடியாதது ஹமாஸும் சுரங்கப்பாதையும். ஏனெனில் இந்த சுரங்கப்பாதைகளில் இருந்து கொண்டு ஹமாஸ் கெரில்லா தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது. ஹமாஸ் இந்த சுரங்கப்பாதைகளை முழுமையாக நம்பி இருக்கிறது. ஏனெனில் அதற்குள் ஆயுதங்கள் இருக்கின்றன, ஆயுத தொழிற்சாலைகள் இருக்கின்றன, ஆயுதங்கள் வருவதற்கான வழிகள் இருக்கின்றன, எடுத்து வெளியில் கொண்டு வருவதற்கான வழிகள் இருக்கின்றன. ஆகவே சுரங்கப்பாதைகளை எவ்வாறு அழிப்பது என்பதுதான் இப்பொழுது இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது. ஹமாஸ் ஆயுதங்களை கைவிட மறுக்கிறது. ஆனால் சுரங்கப்பாதைகளை எவ்வாறாவது அழித்து விட்டால் ஹமாஸை அழித்து விடலாம் என்று இஸ்ரேல் தற்பொழுது நினைத்துக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ், அவருடைய பேர் என்னன்னா இஸ்ரேல் காட்ஸ், காசா பகுதியில் உள்ள சுரங்கப்பாதைகளை இஸ்ரேல் அழிக்க வேண்டும் அல்லது சர்வதேச பொறிமுறை மூலம் அழிக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறார். என்னன்னா, பங்கபஸ்டர் குண்டுகளை போட்டால் கூட சுரங்கப்பாதைகள் அழிக்க முடியவில்லை. அவ்வளவு உறுதியாக அவர்கள் கட்டிவிட்டார்கள். இரும்பு கொங்கிரீட்டால கட்டிவிட்டார்கள். அதற்குள் போகின்ற இஸ்ரேல் இராணுவத்தினர் கூட ஆச்சரியப்படுகின்றார்கள். அது ஒரு சிலந்தி வலை போல அந்த சுரங்கப்பாதைகள் இருக்கின்றன. எனவே இந்த சுரங்கப்பாதைகளை அழிப்பது முக்கியமான விஷயம். அடுத்தது, ஹமாஸ் டோனி பிளேயர் வேண்டாம், எங்களுக்கு நிர்வாகத்துக்கு டோனி பிளேயர் வேண்டாம் என்றே குறிப்பிடுகிறார். ஏன்னா டோனி பிளேயர் ஏற்கனவே மிகப்பெரிய கொலைகளை செய்தவர். நான் பல தடவைகள் அதை குறிப்பிட்டிருக்கின்றேன். ஈராக் போரின் முக்கியமான சூத்திரதாரி டோனி பிளேயர், லட்சக்கணக்கான மக்களை கொலை செய்தவர். அங்கே வேண்டாம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்ப ரெண்டு பிரச்சனை. ஒன்று, டோனி பிளேயர் வேண்டாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அடுத்தது, இந்த சுரங்க பாதைகளை அழித்து ஹமாஸை எவ்வாறு இல்லாமலாக்குவது என்பது தொடர்பாக தற்பொழுது யோசித்து வருகின்றார்கள். இப்பொழுது இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் காட் சொல்லியிருக்கின்றார், இஸ்ரேலிய இராணுவத்திற்கு தயாராக இருங்கோ, சுரங்க பாதைகளை அழிப்பதற்கான வழிவகைகளை தேடுங்கோ என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஞாயிற்றுக்கிழமை எக்ஸ் தளத்திலே ஒரு பதிவில், காசா சுரங்க பாதைகளை நிச்சயமாக கடத்தப்பட்டவர்கள் திரும்பிய பிறகு இஸ்ரேல் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது, அதனை அழிக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். சுரங்கப்பாதைகளை அழிப்பது இஸ்ரேலிய இராணுவத்தால் நேரடியாகவோ அல்லது அமெரிக்காவின் தலைமை மற்றும் மேற்பார்வையின் கீழோ நிறுவப்பட உள்ள சர்வதேச பொறிமுறை மூலமாகவோ இந்த பாதைகள் அழிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். சுரங்கப்பாதைகளை அழிப்பதை இப்ப காசாவை இராணுவமயமாக்குதல் அல்லது மற்றும் ஹமாஸை நிராயுத பாணியாக்குதல் என்று ஒப்புக்கொள்ளப்பட்ட கொள்கையை செயல்படுத்துவதன் அடிப்படையின் அர்த்தமாகத்தான் இது இருக்கும். அதாவது காசாவை இராணுவமயமாக்கும் பொழுது, அதாவது IDF அங்க நிக்க வேணும், இன்டர்நேஷனல் போர்சஸும் நிக்க வேணும். இது ஒரு மசாலா பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. சுரங்க பாதைகளை அழிக்க வேணும், ஹமாஸை இல்லாமலாக்க வேண்டும்.
என்று இஸ்ரேலிய இராணுவத்திற்கு அவர் சொல்லியிருப்பதாக காட் சொல்லியிருக்கின்றார். காசா மீதான இந்த இன அழிப்பு போரின் பொழுது அவற்றை நிச்சயமாக சுரங்கப்பாதைகளை அழிப்பதற்கான வழிமுறைகளை தேடினார்கள், வரவில்லை. அந்த ஃபோம் போட்டு அழிக்க யோசித்தார்கள், அதற்கும் சரிவரல. தண்ணியை கொண்டு வந்து நிறைத்து அழிக்க யோசித்தார்கள், அதுவும் சரிவரல. ஆகவே இந்த எல்லா வகையான விஷயங்களையும் யூதர்கள் யோசிப்பார்கள் என்று ஹமாஸ் மிக உறுதியாக அந்த சுரங்கப்பாதைகளை சிலந்தி வலை போல கட்டி வைத்திருக்கிறது. ஒரு இடத்துல பிளாக் ஆகி நின்றும் எல்லாம் சுரங்கப்பாதைகள் இஸ்ரேல் ராணுவத்துக்கு பெரும் சவாலாக ஏற்கனவே அமைந்தன. தற்பொழுதும் அதுதான் பிரச்சனை. இஸ்ரேலிய அதிகாரிகள் அவற்றை சிலந்தி வலை என்றே விவரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன போராளிகள் அடிக்கடி அவர்களிடமிருந்து தாக்குதல்களை ஆரம்பித்தது சுரங்கப்பாதைக்குள்ளிருந்து. தற்பொழுதும் தாக்குதல்கள் ஓய்ந்திருக்கின்றன. ஆனாலும் சுரங்கப்பாதைகள் பெரும் சவாலாக இருக்கிறது. பாலஸ்தீன பொதுமக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்கு பழி வாங்கும் விதமாக இஸ்ரேலிய IDF வீரர்களை கொன்று காயப்படுத்தினார்கள், இராணுவ வாகனங்களை அழித்தார்கள். எல்லாம் அதற்குள் இருந்துதான் நடந்தன. இதுதான் இப்பொழுது அவர்களுக்கு உறுத்துகின்ற ஒரு விஷயம். ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் வெள்ளிக்கிழமை ஜெருசலேம் அங்க நேரப்படி நண்பகல் 12 மணிக்கு ஆரம்பமாகியது. டெல் அவிவ் அரசாங்கத்தால், நெதன்யாகு அரசாங்கத்தால் அதிகாலையிலே அது அங்கீகரிக்கப்பட்டது. கடந்த சனிக்கிழமை வெள்ளி ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது அல்லது ஒப்பந்தம் கையெழுத்தாகியது. சனிக்கிழமை மாலை இஸ்ரேலிய ஒளிபரப்பு ஆணையம் திங்கட்கிழமை காலை காசாவிலிருந்து இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்த்தது என்று சொல்லியிருக்கிறது. இதற்கிடையில் இஸ்ரேலிய சிறைச்சாலை சேவை பாலஸ்தீன கைதிகளை அவர்கள் விடுவிக்கப்படும் வசதிகளுக்கு ஏற்றவாறு மாற்றுவதை காண முடிந்ததாக செய்தியாளர்கள் சொல்கின்றார்கள். அக்டோபர் 8, 2023க்கு பிறகு காசாவில் கைது செய்யப்பட்ட 1700 பேரை தவிர ஆயுள் தண்டனை அனுபவிக்கின்ற 250 பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விடுவிக்க திட்டமிட்டிருக்கிறது. பல்வேறு மனிதாபிமான உதவிகளை ஏற்றிச் சென்ற 400 லொரிகள் ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கு காசா பகுதிக்குள் நுழைந்தன. அவை காசா பகுதிக்குள் நுழைந்து அங்கு மக்களுக்கு உணவுப் பொருட்கள், அத்தியாவசிய பொருட்களை கொடுப்பதற்காக இப்பொழுது வரிசைப்படுத்தி நிற்கின்றன. முதல் ஒரு மணி நேரத்திலே 90 லொரிகள் எகிப்து பக்கத்திலிருந்து கெராம் ஷலோம் மற்றும் அவுசா அந்த கிராசிங் இருக்குதானே காசா பகுதிக்குள் நுழைவதற்கான தயாரிப்பில் சென்றன என்று ஊடகவியலாளர்கள் சொல்கின்றார்கள். கடந்த மார்ச் மாதத்துக்கு பிறகு முதல் முறையாக அவுசா அந்த கிராசிங்க்கு மனிதாபிமான உதவிகள் அனுப்பப்படுகின்றன என்பது இங்கே பார்க்கப்பட வேண்டிய விஷயம். அதிக எண்ணிக்கையிலான லொரிகள் நுழையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாம், 2 மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவுகளை கொடுக்கணும். சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை உணவு பங்கீடு. இப்ப நாங்கள் புகைப்படங்களை பார்க்கிறோம். அங்க ஹமாஸ் வீரர்கள் ஆயுதங்களோடு இருக்கிறார்கள், தரித்திருக்கிறார்கள். காசா முழுவதும் அவர்கள் இருக்கிறார்கள். லொரிகள் வார விஷயங்களை அவர்கள் ஒழுங்குபடுத்துகின்றார்கள். காசாவிலிருந்து வருகின்ற காயமடைந்த மற்றும் நோய்வாய்ப்பட்ட பலஸ்தீனியர்கள், முஸ்லிம்கள், பலஸ்தீனத்தைச் சேர்ந்த தனிநபர்கள், வெளிநாட்டாக்கள், இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் மற்றும் எகிப்திலே சிக்கி தவிப்பவர்களை வரவேற்கும் வகையிலே அனுமதிக்கும் வகையில் வார செவ்வாய்க்கிழமை, இன்று வந்து ஞாயிற்றுக்கிழமை, திங்கள் செவ்வாய்க்கிழமை பாலஸ்தீன பக்கத்திலிருந்து ரஃபா அந்த கிராசிங்கை திறக்க, அந்த பாதையை திறக்க அனைத்து தரப்பினருடனும் ஒருங்கிணைந்து தற்பொழுது விஷயங்கள் நடைபெற்று வருகின்றன. சில நாட்களுக்கு முன்பு இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே ஏற்பட்ட ஒப்பந்தத்தை தொடர்ந்து உணவு மற்றும் மருத்துவ வசதிகளை ஏற்றிச் செல்லும் ஆயிரக்கணக்கான லொரிகள் காசா பகுதிக்குள் நுழைய அனுமதிக்காக தற்பொழுது காத்திருக்கின்றன. எகிப்தின் ரஃபாவில் லொரிகள் எல்லை கடவையில் இருக்கின்றன. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான இந்த வார போர் நிறுத்தம் அக்டோபர் 7, 2023 தாக்குதலை தொடர்ந்து 2 ஆண்டுகள் நீடித்த போரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறது என்று உதவி குழுக்கள் சொல்கின்றன. இஸ்ரேலிய அரசாங்கம் நேற்று ஒப்பந்தத்தை அங்கீகரித்த பின்னர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் ஜெருசலேம் நேரப்படி கடந்த வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணிக்கு அமுலுக்கு வந்தது. இந்த ஒப்பந்தம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த திட்டத்தின் அடிப்படையில் அமைந்திருக்கிறது. இது போர் நிறுத்தம். இஸ்ரேலிய ராணுவத்தை படிப்படியாக திரும்ப பெற வேண்டும், கைதிகளை பரஸ்பரம் விடுவிக்க வேண்டும், உதவிகளை உடனடியாக இந்த பகுதிக்குள் நுழைய வைக்க வேண்டும், ஹமாஸை நிராயுத பாணியாக்குதல். இதுதான் இங்க மிகப்பெரிய விஷயம். இஸ்ரேல் என்ன சொல்லுது? ஜனவரி 19, 2025 அன்று வெளியிடப்பட்ட மனிதாபிமான தீர்மானத்தின்படி அனைத்து மனிதாபிமான உதவிகளும் உடனடியாக ஒப்புக்கொள்ளப்பட்ட பொறிமுறையின்படி அனுமதிக்கப்படும், சுதந்திரமாக அனுமதிக்கப்படும். ஆகவே இவ்வாறான நிலைமையிலே தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் காசா பகுதிக்குள் தினமும் 600 லோரிகள் மனிதாபிமான உதவிகளை வழங்க அங்கே அனுமதிக்கப்பட இருக்கின்றன. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை மிகவும் சிக்கலாக இருக்கிறது. பலஸ்தீனத்திலிருந்து ஹமாஸை இல்லாமலாக்கிவிட்டு காசா பகுதியில் என்னன்னா ஹமாஸ் வந்து வாக்கு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதற்கு பிறகுதான் இந்த ஹமாஸை வந்து எப்படி இவ ஜனநாயகம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்களோ எல்லாவற்றையும் குழி தோண்டி புதைத்து விட்டு அவர்களுக்கு விருப்பமானவர்களை கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்துவது என்பது இங்கே ஐரோப்பா முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம். அது மிகப்பெரிய விஷயம், ஒவ்வொன்றாக நாம் பார்க்க வேண்டும். சரி, இவ்வாறான சூழ்நிலையில் எவ்வாறாவது இந்த யுத்த நிறுத்தம் வந்தது மிகப்பெரிய நிம்மதி என்று அங்கே காசா மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகின்றார்கள். இப்ப ரெண்டே ரெண்டு விஷயம் தான் இருக்கு. ஹமாஸை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்கின்ற முயற்சியில் இஸ்ரேல் வெற்றி பெறுமா என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற கேள்வி. மற்றும் பல விடயங்களோடு மீண்டும் சந்திப்போம்.